ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? இன்னும் பொட்டாசி முடிக்குது, 10 நாள் இருக்குது. அதனால வீட்டில் வந்து எல்லாருமே கொஞ்சம் நல்லா நான்வெஜ் இல்லாமல் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. நான்வெஜ்ஜு விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு ஒரு சூப்பரான வெஜ்ஜிலே ஒரு நான்வெஜ்ஜு செஞ்சு கொடுக்கலாம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா valai poo kola urundai தாங்க. ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். அந்த வாழைப்பூ வாங்கி நல்லா காஞ்சி வச்சுக்கலாம். இது வந்து நான் கொஞ்சம் வாழைப்பூ கூட்டு வச்சு கொஞ்சம் ஒரு கைப்பிடி எடுத்துட்டேன். அதுக்கு வந்து ஒரு பட்டை, கொஞ்சம் சோம்பு, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, 3 பச்சை மிளகாய், கொஞ்சம் கசகசா, கொஞ்சம் பொட்டுக்கடலை, ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 6 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி. இதை போட்டு ஃபஸ்ட்டு நல்லா நைஸாக குறை குறைன்னு அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் ஒரு கைப்பிடி வாழைப்பூ. இவ்வளோதாங்க. மிக்சியில் போட்டு குறை குறைன்னு அரைச்சிக்கணும், வேற ரொம்ப இது பண்ணக்கூடாது. இது கூட வந்து தண்ணியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் பொட்டுக்குள்ள சேர்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக அதே எப்படி விட்டேன். கொஞ்சம் கட் பண்ண கொத்தமல்லி எல்லாத்தையும் கட் பண்ணி எல்லாம் செஞ்சு ஒரு உருட்டி வாழை நார் இருக்குது பார்த்தீங்களா, வாழை நாரில் இந்த மாதிரி கட்டிக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எண்ணெயில் போட்டு செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா அதோட அந்த சுவையும் மனமும் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இந்த மாதிரி கட்டி நீங்கள் போட்டுக்கலாம். கட்டி இது போடுறப்ப ரொம்ப பார்க்குறதுக்கு ஒரு லுக்காக இருக்கும். நீங்கள் கட்டாமல் அப்படியே உருட்டி கூட போட்டுக்கலாம். ஆனால் இது வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு, ஏன்னா நல்லா காஞ்சோடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சிடணுங்க. அப்போ தான் நல்லா உங்களுக்கு அந்த உள்ளே இருக்க மசாலா பச்சையாக இருக்கிறதெல்லாம் நல்லா வேகும். ஏன்னா கறி வைக்கிற மாதிரி தான் இது வைக்கணும். உங்களுக்கு நல்லா எண்ணெய் காஞ்சோடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பெரட்டி பெரட்டி உங்களுக்கு விடணும். ஃபுல்லாகவே விட்டுறக்கூடாது. பாருங்கள், பார்க்குறப்ப இப்படியே எப்படி சொல்றது, இந்த லுக்குக்கு தான் இந்த கயிறு கட்டுறது. ரெண்டாவது வாசமும் வாழை நார் இல்லையா, வாழைப்பூ எல்லாமே வாழையில் தான் யூஸ் பண்ணுறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் செஞ்சு கொடுங்க. நான்வெஜ் சாப்பிட, அதாவது சாப்பிட இருக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா செவ உங்களுக்கு பாராட்டும் கிடைக்கும், நம்மளுக்கும் உடம்புக்கும் நல்லது. இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் இல்லையா? பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். உண்மையாலுமே டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். சாப்பிடாத குழந்தைங்களுக்கு வாழைப்பூ கூட்டு இருக்குதுன்னா அது மாதிரிலாம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பார்த்தா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்ப ஹெல்தி. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.